Arakkonam டாக்டர் வி.ஜி.என் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் உத்சவ் இருபத்தாறாம் ஆண்டு விழா பள்ளி கல்வி இயக்குனர் கண்ணப்பன் பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் டாக்டர் வி.ஜி.என் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் உத்சவ் இருபத்தாறு என்ற தலைப்பில் ஆண்டு விழா சனிக்கிழமை அன்று நடைபெற்றது. விழாவிற்கு தமிழ்நாடு கம்மநாயுடு மகாஜன சங்க மாநில செயல் தலைவர் மோகன் தலைமை தாங்கினார். மாநில பொருளாளர் வாசுதேவன், பள்ளி தலைவர் சுப்பிரமணியம், தாளாளர் அசோகன், துணைத் தலைவர் எத்திராஜ் முன்னிலை வகித்தனர். பள்ளி முதல்வர் வனிதா வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக தமிழக அரசின் பள்ளி கல்வி இயக்குனர் கண்ணப்பன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை தொடங்கி வைத்து பேசியதாவது: மாணவர்களுக்கு கல்வியோடு சேர்ந்து ஒழுக்கத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைதளங்களில் நேரம் செலவிடுவதில் இருந்து விலகி புத்தகங்களை நண்பராக மாற்றிக் கொள்ள வேண்டும். மேலும் தனியார் பள்ளிகள் கல்வி, விளையாட்டு, ஒழுக்கம் ஆகியவற்றிற்கு அதிக முக்கியத்துவம் தருகிறது. அதே நேரம் அரசு பள்ளிகளும் இப்போது சிறப்பாக நடைபெறுகிறது. மாணவ செல்வங்கள் நன்றாக படித்து பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெருமையை பெற்றுத் தர வேண்டும் என்று பேசினார். தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். முன்னதாக பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் பள்ளி கல்வி இயக்குனர் கண்ணப்பனுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இதில் இணை தாளாளர் சரவணன், செயலாளர் முரளி, பொருளாளர் மோகன ரங்கசாமி, பள்ளி இயக்குநர்கள் ரவிக்குமார், மகேஷ், பாபுஜி, ரகு, பாபு மற்றும் பள்ளி ஆசிரியர் ஆசிரியர்களும் ஆசிரியர் ஆசிரியைகள், அலுவலர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் திரளாக கலந்து கொண்டனர்.